இந்த முதல்ல இந்த சில்லற சில்வண்டுகளை நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நான் மெயினான விஷயத்துக்கு வர்றேன். ஏண்டா உங்களுக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? நாங்கள் பாட்டுக்கு 6 to 7 லைவை முடித்தோம், சந்தோஷமாக தானே கிளம்பி போய்கிட்டு இருந்தோம். 10 மணி 10:30 மணி போல் பார்த்தா ஃபோன் வருது, அண்ணா நலமா, அண்ணா நலமா, அண்ணா நலமான்னு. நம்ம நல்லா தானே இருக்கோம், ஏன் திடீர்னு அண்ணா நலமான்னு கேட்குறாங்கன்னு சொல்லி நானும் வாட்ஸ்அப்பில் தம்ஸ்அப் சிம்பிளை போட்டு விட்டு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணேன். உங்களை யார் கேட்டது? சுப்பண்ணாவை கேட்டோம். அவர் எப்படி இருக்கிறாரு? நீங்கள் தான் சொன்னீங்களே, போனீங்களே வண்டியில், போகிற வழியில் புளிய மரத்தில் எதுவும் கோர்த்துட்டீங்களா? 10 மணிக்கு சுப்பண்ணா லைவுக்கு வர்றேன்டாங்க, ஏன் வரலை? ஒருவேளை ஆப்ரேஷன் சுப்பண்ணா சக்ஸஸா? இல்லை அவங்கள வந்து ஒன் சைடு கோர்த்ததில் கடப்பாறையை விட்டு காரை வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கணுமா, இல்லை வந்து சுரண்டி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி போட்டு அவளை சுப்பண்ணா சுப்பண்ணான்னு ஓட்டுறீங்களே, நீங்கள் எல்லாம் உண்மையிலே உருப்பிடுவீங்களா? ஒரு மனுஷனை வந்து கலாய்க்கலாம், ஒரு மனுஷியை வந்து கலாய்க்கலாம், இவ்வளவு தூரம் ஓவராக வந்து ஓட்டி விடக்கூடாது. உங்களை என்னென்னமோ கேட்டீங்க, கூத்தியாண்டிங்க, 1 லட்சம்டிங்க, ஐட்டம்டிங்க, பஞ்சுபாடி, மூத்திரசந்து, காலு கருப்பாக இருக்குது, கட்டக்கால் கருப்பி, கட்டப்பை கருப்பி, குணா குகை, இன்னும் கேட்கக்கூடாத வார்த்தைகள் என்னென்ன இருக்கோ அம்பூட்டையும் கேட்டீங்க. எல்லாத்துக்கும் அவள் சகிச்சு தானே போகிறா. இப்போ என்னடா புதுசாக சுப்பண்ணா சுப்பண்ணான்னு சொல்லி தேவையில்லாமல் ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுக்கிட்டு இருக்கீங்க மெண்டல்களா? நான் நல்லா அண்ணேங்கிற வார்த்தை யாருக்கு வரும்? எனக்கு வரும், ஆம்பளைகளுக்கு வரும். அவளை எதுக்குடா வந்து ஒரு பொம்பளை ஆம்பளையாக மாற்றுறீங்க? சம்மந்தம் இல்லாமல் உங்களுக்கு அவள் எதுவும் துரோகம் பண்ணாலா, இல்லை உங்கள் குடும்பத்தை எதுவும் வந்து கெடுத்தாளா? பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்தால் எனக்கும் அவளுக்கும் தானே. அவள் ஏதோ கேட்குறா, நான் வாங்கி கொடுக்குறேன் வைக்கிறேன். ஏற்கனவே ஏன் லைவ் 10 மணிக்கு வரலங்கிறதுக்கு உங்களுக்கு காரணம் தெரியுமா? நல்லபடியாக தான் காரில் போய்கிட்டு இருந்தோம். அவளும் 6 to 7 லைவில் இல்லை, ஏதோ ஷாப்பிங் பண்ண போகிறேன், நான் வந்து செல்ஃபோனுக்கு வந்து இது ஓட்ட போகிறேன், அப்புறம் அந்த ஷூ வாங்க போகிறேன், செருப்பு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. சரி, வந்ததுக்கப்புறம் அவள் எப்படி ஸ்ட்ரீமில் பார்ப்பான்னு எனக்கு தெரியும். நான் அதை தெரிஞ்சுக்கிறாமையே அந்த லைவில் ஒரு வாயை விட்டுவிட்டேன். இப்போ சூர்யாவுக்கு 5 பவுனுக்கு வந்து நகை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால், ரம்ஜான் வரும்போது சுமிக்கும் வந்து ஒரு 10 பவுனில் ஏதோ ஒரு பொருள் நான் வாங்கி தர்றேன்னு சொல்லி ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். நான் கண்டிப்பாக வாங்கி கொடுப்பேனா கொடுக்க மாட்டேனாங்கிறது அப்புறம். என் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிற தவிப்பில் சரி நம்மளை வந்து திருப்பி ரெக்கவர் பண்ணி கூப்பிடுவாங்கங்கிறதுக்காக நான் கொடுத்த ஒரு வாக்குறுதி, அவ்வளோதானே தவிர அதில் வந்து உண்மைங்கிறது ஒரு 50% தான் என் மனசார சொன்னது. மற்றபடி வந்து சரி நம்ம வீட்டோடு போய் சாய்ண்டாகணுமேங்கிறதுக்காக ஒரு வார்த்தையை விட்டேன். இதில் என்ன தப்பு? வண்டியில் போகும்போது காரில் நல்லா தான் ஏறினா, போய்கிட்டே இருக்கோம், ஸ்ட்ரீமில் லைவை போட்டு பார்த்துக்கிட்டே வர்றா, ப்ளூடூத்து மாட்டியிருந்தா, அவள் காதில் உழுகலை.
என் காதில் உழுகலை. அவள் நல்லா கேட்டுக்கிட்டே வர்றா. திடீர்னு இங்கே இப்படி இருக்கா, என்னைய பார்க்குறா. திடீர்னு இப்படி இருக்கா, என்னைய பார்க்குறா. என்ன அப்படி திரும்பி திரும்பி பார்க்குறா அப்படின்ன உடனே ப்ளூடூத்தை கட் பண்ணிவிட்டு என்ன அது அப்படின்னா, என்னப்பா அப்படின்னு, இதை கேளு அப்படின்டா. கேட்டால் அதில் வந்து உனக்கு 5 பவுனு, சுமிக்கு 10 பவுனு ரம்ஜானுக்குள்ளே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுருக்கேன். இதை கேட்டுட்டு என்னைய மீறி நீ வந்து அவளுக்கு நீ வந்து 10 பவுனில் நகை வாங்கி கொடுத்துருவியா அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ளே சண்டை ஆரம்பிச்சிச்சு. இந்த சண்டை ஆரம்பித்தா அவளை ஒரு 9 மணிக்கோ 10 மணிக்கோ லைவ் போட்டால் என்ன ஆகும்? பிரச்சனை முத்தி போய் நான் ஆக்சிலேட்டர் ஓவராக மிதித்து உண்மையிலேயே சுப்பண்ணா 2.0 வந்து ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆயிருமோங்கிற ஒரு பயம் வேறு. அதனாலேயே நான் வந்து லைவ் வேணாப்பா, நீ போட வேணாப்பா அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டேன். இதுதான் உண்மையான காரணம். எதுக்கு தேவையில்லாமல் அவளை ஓட்டி விட்றீங்க? 10 மணிக்கு ஒரு நாள் நைட்டு அவள் லைவ் வரலன்னா எல்லாருக்கும் உங்களுக்கு அப்படியே சாப்பாடு இறங்காதா? இல்லை வேறு எதுவும் நடக்கிறது நடக்காதா? நான் கேட்குறேன், இதுக்கெல்லாமே மூல காரணம் யார் தெரியுமா? மொத்தத்துக்கு நான் சுமியை தான் சொல்லுவேன். ஒழுங்காக நீ பாட்டுக்கு, நான் இப்போ என் பிள்ளைகளை பார்த்து பேரனை பார்த்து 10 நாள் ஆச்சு. அது விட்டா அப்படியே விட்டுறணும், என்னை ஏன் போக்கில் விட்டுறணும். நீ எக்கேடு கெட்டு போய் தொலை, உனக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டோம், இனிமேல் எங்கள் குடும்பத்துக்கு நீ தேவையில்லைன்னு சொல்லி விட்டுறணும். அதை விட்டுவிட்டு வாட்ஸ்அப்பில் காலையில் என் பேரன் வாய்ஸை போடுறது, இந்த அம்மாவும் பேரனும் பேசுன மாதிரி வாய்ஸை போட்டு லாலா எங்கே இருக்காருன்னு கேளு, அவரை வர சொல்லுன்னு சொல்லி சொல்கிறது. நானும் அந்த வருத்தத்தில் எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம், சரி நம்ம பிள்ளை குட்டியோடு இருப்போம், பேரன் கூட கொஞ்சம் விளையாடுவோம்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கும்போது திடீர்னு வர்றது நைட்டு 11 மணிக்கு ஒரு வீடியோ போட்டு வீட்டு பக்கம் எட்டி பார்த்தேன்னா உனக்கு பிஞ்சு போயிருங்கிறது, கறிமீன் வாங்கிட்டு வந்தால் ரோட்டில் கொட்டி வீடியோ போடுவேங்கிறது, இப்படி தொட்டியவும் ஆட்டி விடுறது, புள்ளையவும் கிள்ளி விடுறது, 2 வேளை டபுள் கேம் ஆடுறது சுமி தான். முழுக்க முழுக்க நான் சொல்கிறேன். நான் பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் சூர்யாவே கதின்னு சொல்லி போயிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு என்னை திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு பேரனுடைய சென்டிமெண்ட்டை வச்சு எதுக்கு மடக்க பார்க்குற? நான் வர்றேன்னு சொன்னேன்னா சரி, நான் வந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? கிடையாது. ஒன்று வர விட்டு சரி ரைட்டு சந்தோஷமாக இருங்க, பழைய மாதிரியே நீங்கள் அங்கே போகிறீங்களா இங்கே வர்றீங்களா, எங்களுக்கு செய்கிறத செய்யுங்க, அவளுக்கு செய்கிறத நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க. சரி அவளுக்கு ஒரு 5 பவுன் வாங்கி போடுறீங்களா, எனக்கு ஒரு 2 பவுனை வாங்கி கழுத்தில் போடுங்க, எனக்கு நானும் கருகமணி இல்லாமல் தானே இருக்கேன், இப்படி சொல்லி சமாதானமாக போகிறது வேற. அதை விட்டுவிட்டு எல்லாத்துக்கும் என்னைய தூண்டியும் விடுறது, என்னைய பாசத்தில் வந்து தவிக்க விடுறது, அதுக்கப்புறம் திருப்பி வந்துக்கிட்டு நீ வராதங்கிறது. ஒன்று வான்னு சொல்லு, இல்லைன்னா வராதான்னு சொல்லு. ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா கேட்டுக்கோங்க, சுமியாகட்டும் சூர்யாவாகட்டும், ஒரு மனுஷன் இருக்கும்போது அவனுடைய அருமை உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நான் வந்து இத்தனை நாள் ஆச்சே, கிட்டத்தட்ட ரெண்டாவது வாரம் என் பேரனை பார்த்து வீட்டோட வந்து எதுவுமே வரலை வைக்கலை, எதுவும் நல்லது பொழுது வாங்கி கொடுக்கல. நான் உசுரோடு இருக்கேன், நல்லா இருக்கிறேன். இந்த நேரம் என்னைய கூப்பிட்டு அவனோட விளாட விட்டு, எனக்கு ஆசா பாசம் இருக்கும்ல, என் பேரன் கூட விளாடணும், அவன் மழலை பேச்சை கேட்கணும்னு எதையுமே பண்ண விடுறதில்ல. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா நடக்கும்? இந்த மனக்கவலையில் இந்த சுமி இப்படி என்னை ஏற்றி ஏற்றி விடுதில்ல, இந்த மனக்கவலையில் நான் அப்படியே நொந்து போய் திடீர்னு நான் உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழுகிறேங்கிறது எனக்கு தெரியும். திடீர்னு ஒரு இதில் மன வருத்தத்தில் ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஏதோ வந்து போய் சேர்ந்துடுறேன்னு வைங்க. என்ன பண்ணுவீங்க? தூக்கி என்னைய கொண்டு போய் நடுகாலில் போடுறது. இங்கே பாடுறா ஆரியன், உங்கள் ஆளாக வந்திருக்கிறாரா, அவரை எந்திரிக்க சொல்கிறா, அவரை நம்மளை பார்க்க சொல்கிறா, அவ இங்கே பாருங்க உங்கள் பேரே பக்கத்தில் உட்காந்துருக்கேன், இங்கே பாருங்க நான் இருக்கேங்க, நம்ம பிள்ளைகள்லாம் இருக்காங்க, முழிச்சு பாருங்க முழிச்சு பாருங்கன்னு சொல்லி அப்போ உட்காந்து நம்மளை கெஞ்சிறது. ஒருத்தன் இருக்கும்போது அவனுடைய அருமை உங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அவன் செத்ததுக்கப்புறம் நீங்கள் அப்புறம் ஏங்குவீங்க. இப்போ நானுமே வந்து என் குடும்பம் வேணும், என் பிள்ளைய வேணும், என் பேரனை பார்க்கணும்னு தவிக்கிறேன். இன்னும் நம்ம எத்தனை வருஷம்னா 200 300 வருஷமாக வாழ போகிறோம். இருக்கிற வாழ்க்கை கொஞ்ச காலம், அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிறவனை செத்தாதான் எனக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செய்வீங்களா? ஒரு மனுஷன் இருக்கும்போது அவன் என்ன கேட்குறானோ அதை அனுபவிக்க விடுங்க. செத்ததுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு அவனுக்கு வந்து உனக்கு இதை பிடிக்கும் அது பிடிக்கும், இந்த உங்கள் லாலாவுக்கு வந்து இது சாப்பிடுவார், கறி திம்பார், குடல்னா பிரியப்பட்டு திம்பார், மீன் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லி செத்ததுக்கப்புறம் படையல் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு மனுஷன் இருக்கும்போதே அவனுக்கு நல்லது போலதை செஞ்சு கொடுத்து நல்லதாக வந்து ஒரு 4 பேர் கூட பழக விட்டு நல்லதாக அவங்களுக்கு ஏதாவது வந்து செஞ்சு கொடுத்து பேரனோட விளையாட விட்டு அழகு பாருங்க. இருக்கும்போது இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க. நான் எல்லாம் முடிஞ்சு கவலையில் போனதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சு என்ன பிரயோஜனம்? நல்லா இருக்கும்போதே ஒரு மனுஷனுக்கு நல்லது போலதை செஞ்சு கொடுங்க, நல்லதையே நினைங்க. நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, ஒரு மனுஷன் எல்லாரையுமே பார்த்துட்டேங்க. பொதுவாக ஒரு வீட்டில் ஒருத்தன் இருக்கும்போது அவனை ஓரமாக தூக்கி போட்டுறது, அது தாயாக இருக்கட்டும், தகப்பனாக இருக்கட்டும், இப்போ வேறு முடியாதவங்களாக இருக்கட்டும், தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், அப்போல்லாம் கவனிக்கிறது இல்லை, அவனை ஒரு பொருட்டாகவே மதிக்கிறது இல்லை. அவன் ஒரு மூலையில் ஒரு குப்பை மாதிரி கிடப்பான். கடைசியில் அவன் போனதுக்கப்புறம் அவனுக்கு பல லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பல்லாக்கு வச்சு பாடையில் ஏற்றி அவனை வந்து கொண்டு போய் மேலதாளத்தோடு போய் அடக்கம் பண்ணி அவனுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு, அவனுக்கு சரக்கு வேணுமா சரக்கு, சுருட்டு பிடிப்பாரா தாத்தா இருந்தாங்க சுருட்டு, அதெல்லாம் போய் அவன் சமாதியில் வச்சு என்ன பிரயோஜனம்? அதை எடுத்து குடிக்க போகிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. இருக்கும்போது அவங்களுக்கு நல்லது போலதை வாங்கி கொடுங்க, இருக்கும்போது பாசத்தை காட்டுங்க, அவங்களுக்கு நல்லதாக ஒரு 4 விஷயங்களை வந்து அவங்க சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. அப்போல்லாம் விட்டுறது, போனதுக்கப்புறம் வந்து புலம்பி என்ன பிரயோஜனம்? அதை மாதிரி தான் நான் உசுரோடு இருக்கேன், இருக்கும்போது எனக்கு என் பேரனோட பேச விடுறது, என் குடும்பத்தோட எனக்கு நேரத்தை செலவு பண்ண விடுறது, இதில் வந்து என்னை வந்து கொண்டுகிட்டு போங்க.
அதை நீங்கள் கேட்பீங்க, அதை இப்போவே நீ செய்ய வேண்டியதானே, உன் குடும்பத்தோட போய் நீ இருக்க வேண்டியதானே, யார் வேணான்னு சொன்னால் நீ தான் குத்தியா குத்தியான்னு சொல்லி அவ வீடே கதியான்னு கிடக்குற அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கு காரணம் யார்? முழுக்க முழுக்க சுமி தான். ஒழுங்காக வந்து 2 நாள் 3 நாள் ஒழுங்காக இருக்கும், 4வது நாள் அவளுடைய வேலையை காட்டிடுவா. எதையாவது திட்டுறது, நம்மளுக்கு ஒரு தண்ணி அள்ளி கொடுக்கறது இல்லை, காப்பி போட்டு கொடுக்கறது இல்லை, பேரன் கூட விளையாண்டாலுமே அவனை வந்து அங்கே அவ்வளோவா விடுறதில்ல. ஏன்னா இவன் லைவ் போடும்போது அவன் பக்கத்தில் வந்து எதையாவது கேட்டு அதை கேட்டு அவன் கெட்டு போயிடுவான்னு சொல்லி அவன் மையன் அவனை கூட்டு போயிடுறான். தனியாகவே வீடு பிடிச்சி போயிட்டான். ஆக மொத்தத்தில் ஒரு வீடுன்னு இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே ஒரு குடும்ப தலைவி தான் பார்க்கணும். அதை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்குறது யார்? பூரா சுமி தான். நான் வந்தால் என்னை வந்து ஒரு நல்ல ஒரு உபசரிப்போட நல்லா பார்த்துக்கிட்டா உனக்கு நாளைக்கு நாலு செய்கிறதுக்கு எனக்கு தோணும். இப்போ நேற்று கூட நானும் சூர்யா வரும்போது என்ன பேசிக்கிட்டு வந்தோம் தெரியுமா? சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவகிட்ட உள்ள ஒரு நல்ல குணம், அவளுக்கும் யூடியூப்பில் காசு வருது, எனக்கும் காசு வருது. இப்போ நாங்கள் ஊருக்கு போகிறோம், கோயம்புத்தூர் போகிறோம் அப்படின்னு சொன்னால் போகும்போது நான் 10 லிட்டர் பெட்ரோல் போட்டேன்னா ரிட்டர்ன் வரும்போது அவள் 10 லிட்டர் பெட்ரோல் போடுவாள். நான் அங்கே ரூமுக்கு காசு கொடுத்தேன்னு சொன்னால் அவள் அங்கே சாப்பாடு காசு கொடுப்பா. ஆக மொத்தத்தில் 2 பேர் ஈக்குவலாக ஷேர் பண்ணி வாழ்கிறோம். ஆனால் இதே சுமி விஷயத்தில் எப்படி தெரியுமா? ஊருக்கு வந்தால் ஒரு 200 ரூபாயோடு வர்றது உங்களுக்கே தெரியும். பாண்டிச்சேரிக்கு வந்து என் மையம் பிரச்சனைக்கு வந்தப்போ 10 காசு கையில் எடுத்துகிட்டு வரல, வெறும் 200 ரூபாயோட வர்றது. எல்லா செலவுமே என் தலையில் கட்டுறது. அப்புறம் எப்படி நான் செலவு பண்ணுவேன்? ஒரு ஆப்ரேட்டருக்கு கூட மாதத்தில் யூடியூப் வருமானத்தில் ஒரு பகுதியை கொடுப்போம். சரி, நானும் கொடுக்குறேன், எப்பா என் சார்பாக நான் கொடுக்குறத கொடுத்துட்றேன்ப்பா, வேலை பார்க்குறவனுக்கு நீ கொடுப்பான்னா கை விளங்கி காசு கொடுக்கறதில்ல. எங்கேயோ பாண்டிச்சேரியில் ஆட்டோவில் ஒருத்தர் வந்து கூப்பிட்டு போய் சவாரி இறக்கி விட்டு வர்றவருக்கு 5000 ரூபா போய் முழுசாக எடுத்து உனக்கு கொடுக்க தெரிஞ்ச உனக்கு கூடவே இருந்து வேலை பார்க்குற அந்த குமரேசனுக்கு ஒரு 2000 ரூபா போட்டு விட்டா உனக்கு என்ன கொள்ளையா? நான் கேட்குறேன். கை விளங்கி காசு கொடுக்காதவன் நீ 5000 ரூபா எப்படி கொடுத்தங்கிறதே பெரிய மர்மம். இதை பற்றி தான் நாங்கள் பேசிக்கிட்டு வந்தோம். ஆக எனக்கு நீ செஞ்சாதான் பதிலுக்கு உனக்கு நான் 10 மடங்காக செய்கிறதுக்கு எனக்கு மனசு வரும். நீ என்ன பண்ணுற? அவளுக்கு நான் ஒரு செயின் வாங்கி போடுறேன்னு சொன்னால் உனக்கு வாங்கி என் கட்டின பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்கறத விட எனக்கு அவள் முக்கியமா? அப்போ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டது யார்? நீ தான். சரிங்க, எனக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி கேட்டால் நான் செய்ய போகிறேன். எதுக்கெடுத்தாலும் பொறாமை. ஏதாவது ஒன்றுனா போதும், எங்களுக்கு யாராவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டா போதும், பொறாமை. நேற்று முதற்கொண்டு நைட்டு உட்காந்துக்கிட்டு நான் எங்களுக்கு சாப்பாடு எதுக்காக வாங்கி தர்றாங்க, சரி எல்லாம் அலையிறாங்களே, இங்கேருந்து கோர்ட்டுக்கும் வாய்தாவுக்கும் போகிறாங்களே வர்றாங்களேன்னு சொல்லி இந்த கோவை கார்த்தி பார்ப்பார். ஏதோ ஒன்று சாப்பாட்டுக்கு போடுவார். நாங்களும் சரின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்றோம். நல்ல மனசோடு செய்கிறாரு. மெர்சிமா இருக்குது, ஏதோ நல்ல மனசோட எங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஆர்டர் போடும். இன்னும் சில சகோதரிகள் காவியா காவியா இருந்துச்சு, நாங்களும் போனோம். 2-3 தடவை போய் அவங்க வீட்லேயும் சாப்பிட்டோம். ஆக எல்லா பேருமே யாருக்காக செய்கிறாங்க? எனக்காக. இந்த அண்ணன் முக்கியம், இந்த மாமா முக்கியம் அப்படின்னு சொல்லி எனக்காக தான் எல்லாரும் செய்கிறாங்களே தவிர உனக்காக கிடையாது. உடனே வர்றது எல்லாருமே எனக்காக தான் செய்கிறாங்க, சுமி வேணுங்கிறதுக்காக செய்கிறாங்க, அது கிடையாது. அது செஞ்சாலுமே நீ வந்து பொறாமைப்படுற. இல்லை உனக்கு அவங்க யாரும் செய்யாமல் இருந்தாங்களா? இதே பாண்டிச்சேரிக்கு நீ வந்த, உன்னைய கூப்பிட்டுட்டு நீயும் அச்சு வந்தீங்க. உங்கள் ரெண்டு பேருக்குமே சாப்பாடு யாருக்காக ஆர்டர் போட்டாங்க? எங்கள் சூர்யா வந்ததுக்காக சூர்யாவுக்கும் எனக்கு மாத்திரம் சோறு ஆர்டர் போட்டாங்களா? அதே காமாட்சி மெஸ்ஸில் சாப்பாடு ஆர்டர் போட்டு நீயும் தானே வாங்கி தின்ன. நாட்டுக்கோழி பெப்பர் சிக்கன் போட்டு, வஞ்சர மீன் வறுவல், நெத்திலி மீன் எல்லாம் வாங்கி சாப்பிட்டீல. அப்போல்லாம் வந்து உனக்கு வந்து நல்லவங்களாக தெரிஞ்சவங்க இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேர் போனோன்னா எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோன்னா அவங்களுக்கே வாங்கி கொடுக்குறீங்க, அவங்க கள்ளக்காதல் ஜோடியை வளர்த்து விடுறீங்க அப்படின்னு சொல்லி நீ ஏன் உனக்கு இவ்வளோ பொறாமை? முந்தியெல்லாம் அப்படி நீ பொறாமைப்படவே மாட்டியே, அடிக்கடி இப்போ ரொம்ப பொறாமைப்படுற. அதே மாதிரி ஓ விஷயமே வேணான்னு சொல்லி தானே அவள் ஒதுங்குறா. அவள் பாட்டுக்கு வீடியோ போடுறா. விழாக்கு எடுத்தோம், இந்த ஜாலியாக அந்த போனோம், தாராபுரத்தில் அந்த ஓலக்கடைக்கு போனோம், குதிரை வண்டி, மாட்டு வண்டி, ஊஞ்சல், சறுக்கல், காளமாடு, குதிரை எல்லாத்தையும் காட்டினோம், வீடியோ போட்டோம், விழாக்கு எடுத்தோம். அதே மாதிரி அவள் போய் அங்கே போய் செல்ஃபோன் வாங்குறது, அப்புறம் அந்த பவுச்சு வாங்கினது, செருப்பு வாங்கினதுன்னு வீடியோ போடுறா. ஆனால் நீ என்ன பண்ணுற? 24 ஹவர்ஸும் உட்காந்துக்கிட்டு மீடியாவில் குத்தியா அவசாரி அவ இவ இந்த என் புருஷனை பிடுங்கி வச்சுக்கிட்டா, அதை பண்ணுறா இதை பண்ணுறான்னு சொல்லி ஏன் எப்போ பார்த்தாலும் தலைப்பை வச்சா வர்ற வார்த்தை பூராமே அந்த முண்டை இந்த முண்டைன்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையில் தான் தலைப்பு. கம்யூனிட்டி போஸ்டால் போட்டாலும் அதுலேயும் கெட்ட கெட்ட வார்த்தைகள். உனக்குன்னு சொல்லி ஒரு தனித்திறமையே கிடையாதா? வாழ்க்கையில் வந்து நீ முன்னேறணும்னா நீயா உன் திறமைக்கு வா. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம், ஜோடியாக எவ்வளோ வீடியோக்கள் போடுறோம், ஏதாவது யாருக்காவது பிரச்சனை வருதா? மன உளைச்சலை கொடுக்குறோமா? உன் வாயில் விழுந்து விழுந்து இப்போ நாங்கள் கூட வீடியோ போடுறத நிப்பாட்டிட்டோம். நீ என்ன பண்ணுற? பாண்டிச்சேரிக்கு போனால் பார்த்தா ஒரே மூடு பாட்டு, அப்படியே காதல் பிரிவு சாங்கு. ஏதாவது கல்யாணம் பண்ண போகிற வயசில் மயம் இருக்கானேன்னு சொல்லி கொஞ்சமாவது அடக்கி வாசிக்கிறியா? ஆனால் தப்பு பண்ணுறது பூரா நீ, பழி போடுறது பூரா எங்கள் ரெண்டு பேர் மேலேயும் பழி போட்டு இந்தா பாருங்க அவன் முத்தம் கொடுக்குறா, அந்த அன்னைக்கு உதடோடு உதடு முத்தம் கொடுத்தா மாதிரி ஒரு வீடியோ போட்டா நான் டென்ஷன் ஆனேன். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நாங்கள் ஒரு வீடியோ சேர்ந்து எடுத்திருக்கோமா? எடுக்க விடுறீங்களா? உங்கள் வாயில் உளுந்து உங்கள் கண் திருஷ்டி பட்டு நாங்கள் வீடியோவே எடுக்கிறதில்ல. சரி, அதை கூட விடு. நீ என்ன கரெக்டாக இருக்கியா? ஏதாவது ஊருக்கு போனால், இப்போ நாங்கள்லாம் போனோம், கோயம்புத்தூருக்கு போனோம், ஒரு நாள் முத நாள் நைட்டு போனோம், ஸ்டே பண்ணோம், மறுநாள் காலைல கோயம்புத்தூரில் போய் கோர்ட்டில் வாய்தாவுக்கு ஆஜரானோம். உடனே அப்படியே அடுத்து சாயங்காலம் 6 to 7 live முடிஞ்ச உடனே ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். ஒரு நாள் தான் வாடகை கிளம்பி வந்தோமா. ஆனால் நீ என்ன பண்ணுற? உட்காந்துக்கிட்டு உங்கள் பாண்டிச்சேரிக்கு போனால் முத நாள் போகிறது, மறுநாள் பூரா அங்கே இருக்கிறது, அதுக்கு அடுத்த நாளும் இருக்கிறது, 2 நாளாக இருந்து ஊர் சுற்றிட்டு மூடு சாங்கு போட்டு ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் காதல் ஏக்கப்பாட்டாக போட்டு அதுக்கப்புறமா வந்து ஏண்டா மதுரைக்கு வர்றோம் அப்படிங்கிறதுலையே அப்படி ரொம்ப சலிச்சு புளிச்சு போய் வர்ற. கூட வந்து பிள்ளை இருக்கானே, பேரே இருக்காங்களே, நம்ம இப்படி ஊர் ஊராக போய் சுற்றினோம்னா அவங்களுக்கு யார் சமைச்சு போடுறது, பிள்ளை குட்டிகளை யார் பார்க்கறது அப்படிங்கிற எண்ணம் உனக்கு துளி கூட இல்லை. ஆக மொத்தத்தில் குடும்பத்தில் பார்க்குறதுல உன்னையோட நான் எவ்வளவோ பெட்டர். என்னதான் நான் வந்து கூத்தியா கூட இருக்காங்கிற ஒரு பேர் இருந்தாலும் உங்களுக்குன்னு செய்கிறத கரெக்டாக வந்து மாதம் மாதம் வார வாரம் வாரத்தில் 2 நாள் 3 நாள் வீட்டுக்கு வந்து அரிசி வாங்க, பருப்பு வாங்க, கறி வாங்க, மீன் வாங்க, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு உங்கள் விஷயத்தில் கரெக்டாக நடந்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் என்னுடைய வேலைகளை நான் பார்க்குறேன். ஆனால் நீ அப்படி பண்ணுறியா? உனக்கெல்லாம் இப்போ வந்து குடும்பங்கிறது ஒரு ஏதோ பேருக்கு இருக்குது. நம்ம பாட்டுக்கு வந்து நம்மளுடைய போக்கில் போவோம். இவங்க யார் நம்மளை கண்டிக்கிறதுக்குன்னு சொல்லி புருஷன் இருக்கானா இல்லை பெத்த புள்ள உன்னைய கேட்குறானா அப்படிங்கிற மாதிரி போகிற. பெத்த புள்ள கேட்டான், என் பெரியம்மையன் உன்னைய கண்டிச்சான். ஆனால் நீ யார் கேட்குறதையுமே காதில் வாங்குறதில்ல. அதனால் உன் போக்குக்கு நீ போக ஆரம்பித்த. அதனால் அவனும் வந்து நீங்கள் எப்படியோ போங்கன்னு சொல்லிட்டு அவன் போக்கை பார்த்துக்கிட்டு அவன் தனியாக போயிட்டான். நான் என்ன சொல்கிறேன், குடும்பத்துக்குன்னு சொல்லி ஒரு குடும்ப தலைவியாக ஒன்று நடக்கப்பாரு. இல்லையா எவனுக்காவது போய் காதலியாக போய் வாழ்கிறதுக்கு உண்டான வேலையை பாரு. குடும்பத்தை விட்டுரு. நீ போயிட்டேனா கூட நான் கூட வந்து என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன். நீ உட்காந்துக்கிட்டு என்னையவும் இருக்க விட மாட்ட, நான் வந்தாலும் என்னை வீட்டுக்குள்ளே ஏற்ற மாட்டேன், ஏதோ பிச்சைக்காரனோட கேவலமாக வாசலோட பற்றி விடுவ, இவ்வளோ வேலைத்தனத்தையும் பண்ணிட்டு நீ நல்லவங்கிற போர்வையே பொத்திக்கிருவ, நான் கெட்டவனாவே இந்த மீடியாக்குள்ளே வாழணும். இனிமே அப்படி ஒரு விஷயம் நடக்காது. நீ என்னென்ன பண்ணுறங்கிறதையும் நானும் இனிமேல் ஒவ்வொரு விஷயத்தையும் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். உனையவும் சூர்யாவையும் வச்சு கம்பேர் பண்ணும்போது சூர்யா எனக்கு எவ்வளவோ பெட்டர். எனக்குன்னு சொல்லி நேரா நேரத்துக்கு சமையல்லேருந்து மாத்திரையிலேருந்து சாப்பாட்டிலேருந்து எல்லாம் செய்கிறா, என்னை ஒழுங்காக பார்த்துக்கிறா. என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கு ஆத்திரமோ கோவமோ வெறுப்போ வந்தால் தூக்கி போட்டு மிதிப்பா, இல்லைன்னா அடிப்பா, கோவப்படுவா. கோவப்படுற இடத்துல தான் குணம் இருக்கும். நம்மளுக்கு தேவை என்ன? நிம்மதியான வாழ்க்கை. 30 நாளில் ஒரு நாள் அடி வாங்கிட்டு 29 நாள் சந்தோஷமாக இருக்கிறது பெருசா, இல்லை 29 நாளும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கிறது பெருசா? நான் எதை எதிர்பார்க்குறேன்? ஒரு நாள் நல்லதா கெட்டதா, அதுவுமே அவள் வந்து நான் தப்பு பண்ணி எனக்காக எதுவும் அடிக்க மாட்டான், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகத்தான் என்னை அவள் அடிக்கிறா, மிதிக்கிறா, எல்லாம் பண்ணுறா. அது அவளுடைய அன்பின் வெளிப்பாடே தவிர அவள் மேலே எந்த குறையுமே கிடையாது. ஏன் நம்ம இவ்வளவு செய்கிறோம், இவரை இவ்வளோ தூரம் பார்க்குறோம், கை வலி கால் வலின்னா அமுக்கி விடுறோம், அவருக்கு நல்லது கெட்டதுன்னா செய்கிறோம், அவருக்கு முடியலைன்னா எனக்கு அவளுக்கு வலிக்குது. அந்த அளவுக்கு அவள் இருக்கிறதுனால தான் அவளுக்கு நான் எல்லாம் செஞ்சும் போடுறேன். ஏன் நீ ஒரு அதே மாதிரி நடக்க பழகேன். ஒரு ஃபோன் பண்ணி ஒரு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டை விட்டு இத்தனை நாள் ஆச்சே போய் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்தால் என்ன முத்து உதிர்ந்து போயிருமா? நான் கேட்குறேன். எப்போ பார்த்தாலும் சரிதான், நீ வந்தா வா, வராட்டினா போ, நீ வரலைன்னா எனக்கு லாபம்தான் அப்படிங்கிற அளவுக்கு தான் நீ போய்கிட்டு இருக்க. ஆக மொத்தத்தில் உன் குணம் வந்து கழுத தெரிஞ்சு கட்டரும்பான மாதிரி மைனஸ் ஆகிக்கிட்டே போகுது. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவள் ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒசந்து போய்கிட்டே தான் இருக்கா.
என்னதான் அவளை எவன் எவனும் கழுவி ஊற்றுனாலும் சரி தான், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறா. மீடியாவுக்குன்னு வந்துட்டோம், இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவள் வாழ்கிறா. ஆனால் நீ அப்படி இல்லை. அவளை கழுவி கழுவி ஊற்றி அவளை மாத்திரம் கழுவி ஊற்றுறதும் இல்லாமல் அவளுக்கு கமாண்டு போட வர்றவங்களையும் கழுவி ஊற்றி, ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன், இதை மாத்திரம் நீ வந்து மறுக்கவே முடியாது. இதே வந்து சூர்யா லைவ்லையும் வந்து சிக்கா சுமி பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி போடுறாங்களே, அவள் ஏதாவது டென்ஷன் ஆகுறாளா? இல்லை எதையாவது வெளிக்காட்டுறாளா? சரி சரின்ட்டு சரிடா போங்கடா அவங்க தாண்டா பெஸ்ட்டு ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு படிச்சும் படிக்காமல் கண்டும் காணாமல் போகிறான். ஆனால் நீ என்ன பண்ணுற? யாராவது வந்து சிக்கா சூர்யா பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி உனக்கு கமாண்டு போட்டால், ஆமாடி வாங்க கூட்டி கொடுத்தவளுகளா, உன் புருஷங்களையும் இந்த மாதிரி வந்து அவுசாரிக்கிட்ட போய் கூட்டி கொடுங்க, நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்களா, நீங்களும் அப்படித்தானா, உங்கள் புருஷங்களும் அப்படித்தானான்னு சொல்லி தேவையில்லாமல் அவங்கள போய் கழுவி கழுவி ஊற்றுறது, கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது, உன் தரத்தை நீயே தாழ்த்திக்கிறது. நீ எப்படி அவ எப்படி, இதிலேருந்தே கம்பேர் பண்ண வேணாமா? நீ எவ்வளோ ஒஸ்ட்டு அவ்வளோ பெஸ்ட்டுன்னு நல்லா தெரிஞ்சுக்க. புருஷனை கைக்குள்ளே போடணும்னா அவ ஏன் இன்னமும் சொல்கிறா, நீ எப்படினாலும் சிக்காவை என்கிட்ட இருந்து பிரித்து பாரு அப்படின்னு சொல்லி ஊண்டி உனக்கு சவால் விடுறான்னா அதுக்கு காரணம் என்ன? அவள் என் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம், சிக்கா நம்மளை விட்டு பிரிய மாட்டாங்கிற என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை. அதனால தான் அவள் கூட நான் இன்னமும் இருக்கேன். எங்கேனாலும் அவளுக்கு நல்லது கெட்டதுனாலும் நான் போகிறேன். ஆனால் நீ வந்து என்னை ஒரு மனுஷனாகவே மதிக்கலை, வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீயா முடிவு பண்ணிட்ட. ஆனால் என் உள்ளுக்குள்ளே எவ்வளவு என்ன ஓட்டங்கள், நான் என்னென்ன நினச்சிக்கிட்டு இருக்கேங்கிறது உனக்கிட்ட நான் வந்து என் நெஞ்சை பொளந்து காட்ட முடியாது. உண்மையிலே என் குடும்பத்தோட வாழணும், என் பேரன் கூட விளையாடணும், என் பேரன் மழலை பேச்சை கேட்கணும், அவன் கூட அவனை முதுகில் உட்கார வச்சுக்கிட்டு அம்பாரி யானை மாதிரி ஆனை யானை அம்பாரின்னு சொல்லி ஆட்டம் காட்டணும், அவனுக்கு வந்து சிரிப்பு காட்டணும், காமெடி பண்ணணும், அவனை என்னை பார்த்து ரசிக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் நீ ஒவ்வொரு வீடியோவாக போட்டு காட்டி இவ தான் கட்டப்பை கருப்பி, இவ தான் வந்து ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு உங்கள் லாலா இங்கே தான் போகிறாரு அப்படின்னு சொல்லி இன்னும் அந்த பிஞ்சு மனசில் நிறைய நீ நஞ்சை தான் விதைச்சி வச்சிருக்க. இதை வந்து உன்னால் இல்லைன்னு சொல்லவே முடியாது. நீ கெட்டு போனதும் இல்லாமல் குழந்தைகளை கெடுக்காத, பிஞ்சு பிஞ்சு மனசுகளை கெடுக்காத. அவ்வளோதான் உனக்கு நான் எச்சரிக்கை விடுவேன். உனக்கு என்னைய பிடிக்கலையா மொத்தத்துக்கு கைகளை விட்டுரு. அதை விட்டுவிட்டு என்னைய வந்து என் வீக் பாயிண்ட்டை பயன்படுத்தி என் பேரன் குரலை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பி விடுறது, அவன் வாய்ஸை வந்து என்னை கேட்க விட்டு வச்சு என்னை அளவிடுறது, என் மனசை கஷ்டப்படுத்துறது, காயப்படுத்துறது, இதெல்லாம் விட்டுரு. என் பேரனை பார்க்கணுமா, என் பெரிய மகனுக்கு நானே போனை போட்டு, டே பெரிய இவனை ஆரியனை பார்க்கணும் போல இருக்கடா, நான் வர்றேன்டா அப்படின்னு சொல்லி தனியாக கூட அவனை வந்து கூப்பிட்டு ஒரு இடத்துல அவன் கூட பேசி அவனுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு நான் வர்றேன், அதோடு நான் வச்சுக்கிறேன். நீ உட்காந்துக்கிட்டு இந்த பிளாக்மெயில் பண்ணுற வேலை வைக்காத. அவனை வச்சு என்னை வந்து எப்படியாவது இழுத்துடலாம், கவர் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறத இன்னையோட மறந்துரு.
நீ என்னைக்கு கரெக்டாக சூர்யாவை பற்றி வார்த்தைகளை விடாமல் அவளை வந்து அந்த முண்டை இந்த முண்டைன்னு சொல்லி வீடியோக்களில் பேசாமல் கம்யூனிட்டி போஸ்ட் வைக்காமல் நீ என்னைக்கு நீ வைக்கிற தலைப்பு ஃபுல்லாகவே என்னைக்காவது ஒரு நாள் வாங்க ஜாலியாக பேசலாம்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கியா? எப்போ லைவுக்கு வந்தாலும் சரிதான். முந்தி ஒரு 2-3 லைவு போட்டேன், வாங்க இந்த விளையாட்டு விளையாடலாம் ஜாலியாக பேசலாம்னு சொல்லி போனேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 4 வீடியோ போடுறேன், 2 லைவ் போடுறேன், எல்லாத்துலேயும் தலைப்பை பார்த்தா கூத்தியா கூத்தியா அவுசாரி, இதுதானே உனக்கு வேலை? நான் கேட்குறேன், ஏன் இதை விட்டுட்டு வேறு உனக்கு ஒன்றுமே தெரியாதா? எங்களை மாதிரி ஜாலியாக வீடியோ போட தெரியாதா? உனக்குன்னு இருக்கிற தனித்திறமையை காட்ட தெரியாதா? என்ன ஜென்மம்னே எனக்கு தெரியலை. நானும் சொல்லியும் பார்த்துட்டேன். இதுக்கு மேலே நீ கேட்குற மாதிரி இருந்தால் கேளு. இன்றைக்கும் இந்தா இப்போ ஃபோன் பண்ணுவேன், ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னால் வாங்கிட்டு போவேன். இல்லை உன் வேலையை பார்த்துட்டு போடா அப்படின்னு சொன்னால் நான் பாட்டுக்கு நேராக சூர்யாவே கதி, குணா குகையே தஞ்சம்னு சொல்லி நான் சரணடைஞ்சிடுறேன். அவ்வளோதான் மக்களே. நான் பேசுனது ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்டில் போடுங்க. ஓகேவா? பாய்.